திருமலை ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி வம்சாவழியாக நடைபெறும் பொற்குடை உற்சவம் செவ்வாய்க்கிழமை மாலை திருமலையில் உள்ள கல்யாணக்கட்ட பிரதான மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை தேரோட்டத்தை முன்னிட்டு சம்பிரதாயப்படி முந்தைய நாள் மாலை கல்யாணக்கட்ட ஊழியர்கள் தலைமையில் புதிய சத்திர ஸ்தாபனம் நடத்தப்படுவது வழக்கம். சரித்திர பின்னணியில் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் காலத்தில் சந்திரகிரி அரசனான ஸ்ரீனிவாச மகாதேவராயர் வெளியிட்ட தர்ம சாசனத்தின்படி பந்துலு வம்சத்தினர் இந்த பணியை பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகின்றனர். ஆரம்ப காலங்களில் மரக்குடையுடன் தொடங்கிய இந்த வழக்கம் 1952 முதல் ரதத்திற்கு பொற்குடை சமர்ப்பிக்கும் சம்பிரதாயமாக மாறியது. பந்துலுவின் இன்றைய வம்சாவளியான ராமநாதன் தலைமையில் கல்யாண கட்ட நாவிதர்கள், ஊழியர்கள், உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த நிகழ்வை செவ்வாய்க்கிழமை மாலை திருமலையில் கோலாகலமாக நடத்தினர். தமிழகத்தின் தொன்மை வாய்ந்த ஆதீனங்களில் ஒன்றான தருமபுரம் ஆதீனத்தில் இன்று ஆயுத பூஜை விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆதீன பூஜை மடத்தில் பார்வதி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி உருவத்தை ஆவாகனம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று தருமபுரம் ஆதீனம் பட்டண பிரவேசத்துக்கு பயன்படுத்திய சிவிகை பல்லக்கு, நாற்காலி பல்லக்கு, பிரயாண பல்லக்கு, வெள்ளி பல்லக்கு, ஈட்டி, வாள், துப்பாக்கி, எடுபிடி உள்ளிட்ட ஆதீனத்தில் பயன்படுத்தப்பட்டு மற்றும் பயன்படுத்தப்பட்டு வரும் தொன்மை வாய்ந்த பொருட்களுக்கும் விவசாயத்திற்கு பயன்படும் ஏர்கலப்பை, நெல் அளக்கும் கருவிகள், பழமையான ஆதீன நூல்களுக்கும் சிறப்பு பூஜை செய்து அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை உள்ளிட்டு சோடச உபச்சார தீபாராதனை உள்ளிட்டு 16 விதமான ஆராதனை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். இதில் ஆதீன கட்டளை தம்பிரான் சுவாமிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள கரைமேடு சித்தர்புரத்தில் 18 சித்தர்கள் தனித்தனி சன்னதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு ஒளிலாலயம் சித்தர் பீடம் அமைந்துள்ளது. சித்தர் பீடத்தின் நிறுவனர் ஸ்ரீ சத்குரு ராஜேந்திர சுவாமிகளின் குரு பூஜை விழாவை முன்னிட்டு ஒளிலாலயம் சித்தர் பீடத்தில் ஸ்ரீ சிவசங்கர மகேஸ்வர மற்றும் மகேஸ்வரி சிறப்பு மகாயாக பூஜைகள் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஒளிலாலயம் சித்தர் பீடத்தில் 51 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு 65 சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் நடைபெற்றது.
தொடர்ந்து பூர்ணாகதி நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாக பூஜையில் வைக்கப்பட்ட கடம் புறப்பாடாக்கி மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து தியான லிங்கத்திற்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் அமெரிக்கா, ஹாங்காங், தைவான், சீனா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் உட்பட திரளான பக்தர்கள் யாகத்தில் பங்கேற்று புனித நீர் கடங்களை சுமந்து சித்தர் பீடத்தை வலம் வந்து மனமுருகி வழிபாடு மேற்கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவுடல் உற்சவம், திருவாசக தெய்வீக மாநாடு மற்றும் திருவாசகம் எழுதிய சிவனடியார்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு சார்பில் உலகம் முழுவதும் உள்ள சிவனடியார்கள் வீட்டிலிருந்து திருவாசகம் எழுதும் வழிபாட்டை அறிமுகம் செய்துள்ளனர். இந்த வழிபாட்டில் 16 நாடுகளில் உள்ள 10,000க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் திருவாசகம் எழுதியுள்ளனர். திருவாசகம் எழுதியவர்களுக்கு அந்தந்த பகுதியில் விழா நடத்தி சான்றிதழ் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் செஞ்சி ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவுடல் விழா, திருவாசக தெய்வீக மாநாடு மற்றும் திருவாசகம் எழுதியவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு காலை திருவண்ணாமலை சாலை வள்ளி அண்ணாமலை திருமண மண்டபத்திலிருந்து திருவண்ணாமலை சாலை காந்தி பஜார் பேருந்து நிலையம் வழியாக குதிரை வாகனத்தில் அரசர் சிவன் அமர்ந்து கைலாய வாத்தியங்கள் இசைக்க செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கஸ்தூரி கோலாட்ட குழுவினர் கோலாட்டத்துடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்களுடன் தில்லை கூத்த பெருமான் ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாபுரம் மாரியம்மன் கோவில் முன்பு மாணிக்க வாசகர் திருவாசகத்தை நிறைவு செய்த பின்பு தில்லை கூத்த பிரானுடன் ஜோதியாக கலக்கும் திருவுடல் நிகழ்ச்சி சிவனடியார்கள் அரசர் வேடமிட்டு தத்ரூபமாக செய்து வழிபட்டனர். தில்லை கூத்த பிரானுடன் மணிவாசகர் சேரும் நிகழ்ச்சியில் வள்ளல் பெருமான் ஜோதியாக காட்சியளிக்கும் நிகழ்ச்சியைக் கண்டு அப்பகுதியில் கலந்து கொண்ட பக்தர்கள் சிவனடியார்கள் ஆனந்த கண்ணீர் மல்க மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தை படித்து அரகுரா அரகுரா சிவனை போற்றி என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர்.
டிக்கெட்ஸ் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதற்கு இணங்கி இங்கே உங்களை எல்லாம் இங்கே திரளாக.
இந்த தெய்வ மனம் தமிழும் திருவண்ணாமலையும் இந்த வீரம் செறிந்த மண் செஞ்சியும் இணைந்து செயலாற்றுகிறது. தெய்வத்தை காப்ப வேண்டும், அதே சமயம் தெய்வத்தை காப்ப வேண்டும் என்றால் வீரத்தோடு அனைவரும் இருக்க வேண்டும் என்பதையே நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காரணம், நம்முடைய ஆலயங்கள், நம்முடைய கலாச்சாரங்கள் பல்வேறு இடங்களில் நசுக்கப்பட்டதற்கு காரணம் நம்மளால சண்டை போடுறதுக்கு முடியல. நம்மகிட்ட வீரம் குறைவாக இருந்தால் நம்மை விட வீரசாலிகள் எல்லாம் ஒரு வழியா எல்லாத்தையும் அடக்கி ஆண்டு நம்முடைய கலாச்சாரத்தையே கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள், வீட்டி இருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் நம்முடைய தெய்வ மனம் கமழும் நம்முடைய மக்கள், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய இறைவன் நம்மை கைவிடாமல் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பக்தர்களையும் காப்பாற்றி சிறப்பாக இங்கே நம்முடைய இந்தியாவில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் பரவி கிடக்குமாறு செய்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயில், இங்கே இருக்கிற கோயில் ரொம்ப ஒரு 25 வருடங்களுக்கு முன் மட்டும் வெறும் மண்மேடாக இருந்தது. அது இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க அவங்களால முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் ஒரு சில வேலையை செய்து இன்று ஒரு பிரம்மாண்ட கோயிலாக உருவாக்குவதற்கு எல்லாரும் முயற்சி செய்துகிறார்கள். அந்த கோயில் கட்டப்படும் இந்த இடத்தில் இப்பொழுது நீங்கள் அனைவரும் வந்து உங்களால் இந்த இடம் இன்னும் சிறப்படைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த கோயில் வேகமாக வளர்ச்சி பெற்று இப்போ இந்த மாதிரி இப்போ ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. திடீர்னு பார்த்தா அப்புறம் எல்லாரும் ஒன்றாக அவங்க மனசுலேயே அப்படி வந்திருக்கு இந்த ஈஸ்வரர் கோயில். ஏன்னா இது புராணமிக்க கோயில். அதாவது புதுசு புதுசாக யாராவது வந்து கேட்கல, என்னைக்கோ எப்பயோ யார் கட்டினாங்கன்னே தெரியாது. அப்படி இருந்த மண்டபம் இப்போ இங்கே இருக்கிற இடம்லாம் மண்டபம் இருந்தது. இப்போ மண்டபம் இருந்த கல்லெல்லாம் இப்போ இந்த பழைய கல்லெல்லாம் பாரு எல்லாரையும் அப்படியே நகர்த்தி போட்டு விட்டுறாரு. அப்படி இருந்த கோயிலும் மீண்டும் புதுப்பிப்பதற்காக இங்கே அனைவரும் சேர்ந்து இங்கே இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவாசகத்தை எழுதி சாதனை படைத்திருக்கிறார்கள் நிறைய பேர். இவ்வளோ பேர் எழுதுவாங்கன்னு தெரியல எனக்கு. அதுவும் நம்ம ஊரில் எழுதுவாங்க, செஞ்சில் எழுதுவாங்க தெரியல. கேட்டால் 50 பேருக்கு மேலே எழுதியிருக்காங்கன்றாங்க. அவர்களையும் பாராட்டுகிறேன்.
காத்து கொண்டிருக்கக்கூடிய விசாலாட்சி அம்மனை காசி விஸ்வநாதனுடைய திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். இறைவனுடைய கருணையினால் இருக்கக்கூடியது, அதுவும் சமீப கால நிகழ்வுகளில் இது பெரிய எழுச்சியை பெற்றிருக்கிறது. ஆனால் திருவாசகம் வாழ வேண்டும், அதற்குத்தான் திருவாசகம். வாழ்கின்ற வழியை, வாழ்கின்ற நெறிமுறையை இறை பக்தியில் கலந்து கொடுத்தது திருவாசகம். இறைவனோடு அடைவதற்கும் கொடுத்தது திருவாசகம். அந்த இறைவனோடு அடைவதற்கு மணிவாசக பெருந்தகை திருவாத ஊரராக அமைச்சராக இருந்தவரை குதிரை வாங்க சொல்லி பாண்டி நாட்டு மன்னன் உத்தரவிட, அந்த குதிரை வாங்க வந்த அந்த திருவாத ஊரார் என்ற அமைச்சர் மணிவாசக பெருந்தகையாக குருந்தமர காட்டுக்குள்ளே இருந்து சிவபெருமான் ஈர்த்து ஆட்கொண்டான்.
அந்த மாணிக்க வாசகராக மாறிய
அடிகள் சரிதையே சிவசரிதை, திருவாத ஊரடிகள் ஞானமே சிவஞானம், திருவாத ஊரடிகள் வாக்கே சிவவாக்கு, திருவாத ஊரடிகள் சிவமக்கே சிந்திதமே. பொய்ய நேர் அகம் நிக புகுந்த முதூரும் புது மலர்கழகினை அடி பிரிந்தும் கை.
சிவத்திரு சா பேபி செஞ்சி.
சரிதா சார்.
சிவத்திரு எஸ் கஸ்தூரி. சிவத்திரு ஏ அம்பிகா. சிவத்திரு கே திருமலை செட்டியார் திருப்பத்தூர்.
அப்படியே பாரு பாரு சார்.
பல நாடுகளில் இப்பொழுது என்னை அழைத்து அங்கங்கே சான்றிதழை தருமாறு இறைவனுடைய கருணையினாலும் குருவினுடைய அருளாலும் கேட்ட வண்ணம் தொடர்ந்து இருக்கிறார்கள். அந்தமான் சென்றிருந்தேன், மலேசியா சென்றிருந்தேன், சிங்கப்பூர் சென்றிருந்தேன், அடுத்ததாக லண்டன். நம்மளுடைய மாநிலத்தில் தமிழ் தெரிந்தவர்கள் மட்டும்தான் இந்த திருவாசகத்தை எழுதவில்லை. தமிழ் தெரியாதவர்கள் கூட திருவாசகத்தை ஆங்கிலத்திலே சில பேர் எழுதினார்கள், இந்தியிலே சில பேர் எழுதினார்கள், கன்னட மொழியில் எழுதினார்கள், மலையாளத்திலும் இந்த திருவாசகத்தை எழுதியிருக்கிறார்கள். இப்படி பல மொழிகளில் இந்த திருவாசகம் சென்று அடைந்து அது 10,000 பேருக்கு மேலே எழுதி அந்த இப்படியெல்லாம் இப்ப இந்த 4 மணி நேரம் நாம் அங்கிருந்து நடந்து வந்தோம். எதற்கு இதெல்லாம் விழா?
சிவத்திரு விஜயலட்சுமி அருண் சுகுமார் செஞ்சி. சுடரொளி சிறுகடம்பூர்.
சரியார்.
சிவத்திரு சே தாட்சாயணி செஞ்சி. சிவத்திரு கோகிலா நந்தகோபால் செஞ்சி. சிவத்திரு ஆர் மகேஸ்வரி.
சார்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் புகழ்பெற்ற சுயம்பு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ செல்வ கணபதி, வராகி, லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார் ஆகியோருக்கு தனித்தனியே சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த ஆலயத்தில் நவராத்திரி 9ஆம் நாளை முன்னிட்டு கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நரசிம்ம ஹோமம், வராகி ஹோமம், கருடாழ்வார் ஹோமம் வளர்க்கப்பட்டு அபிஷேக ஆராதனை நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ, கற்கண்டு, தாலி கயிறு, விபூதி பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராமபக்தர் ஆலய நிர்வாகி செந்தில்குமார் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும்.
மயிலாடுதுறை மாவட்டம் 32 திருமங்கலம் ஊராட்சி செம்பகச்சேரி என்ற திவ்ய கிராமத்திலே பக்தர்களாம் அருளாசி புரிகின்ற ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், வராகியம்மன், கருடாழ்வார்கள் இவர் அனைவரும் தனித்தனியாக சன்னதி அமைக்கப்பட்டு ஆண்டுதோறும் இங்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அங்கமாக இந்த நவராத்திரி வைபவத்திலே 9ஆம் நாளாக இன்று சிறப்பான யாக வேள்விகளாம் செய்விக்கப்பட்டு அம்பிகைக்கும் நரசிம்ம சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. லட்சுமி நரசிம்மருடைய அனுக்கிரகம். லட்சுமி நரசிம்மராகப்பட்டவர் எல்லா பயத்தையும் போக்கக்கூடியவர். நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் தரக்கூடிய ஒரே இறைவன் பெருமாளாக இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மர் ஸ்ரீ வராகியம்மன் திருவருள் பெற்று பேரானந்த பெருவாழ்வு பெற வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த 22ஆம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இதனையடுத்து 9ஆம் நாளான 30/9/2025 அன்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் கலை பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டும் ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த 24ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் துவங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமான வாகனங்களில் பூதேவி ஸ்ரீதேவி தாயார்களுடன் மலையப்ப சுவாமி எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிலையில் 8வது நாளான நேற்றிரவு நிறைவு வாகன புறப்பாடாக அஸ்வ வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. குதிரை வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி கோவிலில் இருந்து புறப்பட்டு வாகன மண்டபத்தை அடைந்து தங்க குதிரை வாகனத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து நடத்தப்பட்டு தீப தூப நெய்வேத்தியங்களுக்கு பின் கோவில் மாட வீதிகளில் பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே குதிரை வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது நான்கு மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். இன்று காலை 6 மணிக்கு துவங்கி கோவில் திருக்குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற இருக்கிறது. இன்று மாலை நடைபெறும் கொடியிறக்கத்துடன் ஏழுமலையான் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நிறைவடைய உள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நவராத்திரி 9ஆம் நாளான நேற்றிரவு உற்சவர் அங்காளம்மன் ஸ்ரீ மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உற்சவர் அங்காளம்மன் சன்னதியில் பூசாரிகள் நவராத்திரி பாடல்கள் பாடி அங்காளம்மனை வர்ணித்து சுண்டல், புளியோதரை, சர்க்கரை பொங்கல், பல்வேறு வகையான பழங்கள், பண்டங்கள் உள்ளிட்ட நெய்வேத்தியங்களுடன் தீபாராதனை செய்தனர். விழா ஏற்பாட்டினை திருக்கோவில் உதவி ஆணையர் சக்திவேல், அறங்காவலர் குழு தலைவர் சேட்டு என்கிற ஏழுமலை, அறங்காவலர்கள் சுரேஷ், மதியழகன், பச்சையப்பன், சரவணன், வடிவேல், சந்தானம் மற்றும் மேற்பார்வையாளர் பாக்யலட்சுமி, மேலாளர் சதீஷ், கணக்கர் மணி, உள்துறை மணியம் குமார் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் உள்ள பிரசித்தி பெற்ற சிங்காரவேலவர் கோவிலில் விஜயதசமியை முன்னிட்டு முருகப்பெருமான் அம்பு போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நவராத்திரியை முன்னிட்டு சிக்கல் கோவிலில் கொலு பொம்மைகள் அமைக்கப்பட்டு அம்பாள், துர்க்கை, மீனாட்சி, மகாலட்சுமி, சரஸ்வதி உள்ளிட்ட பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நவராத்திரியின் 10ஆம் நாள் விழாவான நேற்று விஜயதசமியை முன்னிட்டு தங்க குதிரை வாகனத்தில் போர் வீரரை போல காட்சியளித்தார். கோவிலில் இருந்து வீதி உலா வந்து சிங்கார வேலவர் தேரடியில் பூஜை செய்யப்பட்ட வில்லம்பை துஷ்ட சக்திகள், தீய சக்திகள் ஒழிய வேண்டி 8 திக்கிலும் அம்பை எய்தார். இதனை பக்தர்கள் போட்டி போட்டு பிடித்தனர். இதே போன்று ஸ்ரீ கோலவாமன பெருமாள் 8 திக்கும் அம்பெய்தும் நிகழ்ச்சி ஒரே நேரத்தில் நடைபெற்றது. சிக்கல் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நவராத்திரி திருவிழாவில் 9 நாள் நிறைவு பெற்ற நிலையில் 10ஆம் நாளான இன்று விஜயதசமி விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் வென்ற நாளாக கருதப்படும் விஜயதசமி நாளில் புதிய செயல்கள் தொடங்கினால் வெற்றி என்பது ஐதீகம். அதன்படி கல்வி கற்பது, புதிய தொழில் தொடங்குவது உள்ளிட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் தொடங்குவது வழக்கம். நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோவில் எதிரே அமைந்துள்ள வித்யா சரஸ்வதி ஆலயத்தில் குழந்தைகள் கல்வியை தொடங்கும் வித்யா ஆரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக காலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் வித்யா ஆரம்பம் நிகழ்ச்சி நடந்தது. இதில் நெல்லை மாநகர பகுதியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் அமர்ந்து சரஸ்வதி தேவியை பிரார்த்தனை செய்து நெல்மணியில் தமிழிடத்தின் முதல் எனும் அகரத்தை எழுதி கல்வியை தொடங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் உள்ளிட்டவைகளும் கல்கண்டு போன்ற பிரசாத வகைகளும் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளேரி அம்மன் நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. செவ்வாய்க்கிழமையன்று அங்காளம்மன் அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து வாலாஜாபாத் வியாபாரிகள் சங்கத்தின் இணை செயலாளரும் வாலாஜாபாத் பாலாறு அரிமா சங்கத்தின் உறுப்பினர் சேர்க்கை தலைவருமான Sakthi audios lion P Kumaravel குடும்பம் சார்பில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் வரிசையில் நின்று அன்னதானம் பெற்றுக் கொண்டனர். 9ஆம் நாளை முன்னிட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை அங்காள பரமேஸ்வரி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் நவராத்திரி 8ஆம் திருநாளில் மூலவர் அம்மன் காளியம்மன் அலங்காரத்தில் அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு காளியம்மன் அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்று ஆராதனை காண்பிக்கப்பட்டு உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், கும்ப தீபம், நாக தீபம், ஏகமுக தீபம் மற்றும் மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை வழிபட்டனர். கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி தமிழக திருப்பதி என்றும் தென்னக திருப்பதி என்றும் போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் ஒரே தாயாரான பூமி தேவியுடன் ஒரே சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் நம்மாழ்வார் என 4 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமைக்குரியது இத்தலம். இங்கு மூலவர் பெருமாளுக்கு எப்போதும் உப்பியின்றியே நிவேதனம் செய்யப்படுகிறது. தமிழக வைணவ தலங்களில் முதன் முதலில் இங்கு மட்டுமே துலாபாரம் அமைக்கப்பட்டது என்பதும் திருமலை திருப்பதியைப் போலவே தமிழகத்தில் இந்த வைணவ தலத்தில்தான் புரட்டாசி பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது என்பது சிறப்பு. இத்தகைய பெருமைக்குரிய இந்த வைணவ தலத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி பிரம்மோற்சவ பெருவிழா 10 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான 9ஆம் நாளான இன்று உற்சவர் பெருமாளான பொன்னப்பர் பூமிதேவி தாயாருடன் இன்று சிரவணத்தன்று ரதாரோகணத்தில் எழுந்தருள மங்கள வாத்தியங்கள் முழங்க ரதாரோகணம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ரதாரோகணத்தை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் நேத்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரியும் நடைபெற்றது. பின்னர் 10ஆம் நாளான நாளை வெள்ளிக்கிழமை காலை மூலவர் திருமஞ்சனமும் நண்பகல் அன்னப்பாவாடை உற்சவத்துடன் இவ்வாண்டிற்கான புரட்டாசி பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 10ஆம் நாளான நேற்று புதன்கிழமை ஆயுத பூஜை விழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம், அம்மன் கையில் வீணை வைத்து சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா சிவராமபுரம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருமடத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா 107வது ஆண்டு நினைவு தின பால்குட விழா நடைபெற்றது. முன்னதாக சிவராமபுரம் வட காவிரியிலிருந்து பக்தர்கள் 504 பால்குடங்களை தலையில் சுமந்து வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்து பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு பக்தர்கள் கைகளாலேயே பாலாபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீமத் வாயு சித்த ராமானுஜ ஜீயர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி பரிமாறினார். விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்தில் விஜயதசமி விழா கொண்டாடப்பட்டது. திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஆதீனத்தின் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு பூஜைகளை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து குரு முதல்வரின் பாதங்களை தலையில் சுமந்து உள்ளே வந்தார். முன்னதாக ஸ்ரீ மணிவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் என்னும் நூல் வெளியிடப்பட்டது. இதை புதுவை குணா மற்றும் ஆதீன புலவர் நாகராஜ் ஆகியோர் குருமகா சன்னிதானம் வெளியிட்ட நூலை பெற்றுக் கொண்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் குருமகா சன்னிதானத்திடம் ஆசி பெற்று சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் அம்மைய நாயக்கனூரில் அரியும் சிவனும் ஒன்று என்பதற்கிணங்க சிவனும் பெருமாளும் ஒரே கருவறையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கதலி நரசிங்க பெருமாள் கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு கடந்த வாரம் முதல் கொலு வைத்து சிவன், பார்வதி, முருகன், விநாயகர், யானை, காளை மாடு, பசு உள்ளிட்ட விலங்குகள், மனித பொம்மைகள் என பல்வேறு வகையான கடவுள் பொம்மைகள் முதல் பல வித்தியாசமான உருவங்கள் என 100க்கும் மேற்பட்ட பொம்மைகள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து நவராத்திரி கொலு விழா கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் கடைசி நாளான இன்று நவராத்திரியை முன்னிட்டு கொலுவில் கமலவல்லி தாயார் காமாட்சி சரஸ்வதி அவதாரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்று இந்த சிறப்பு பூஜையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனையும் சிவபெருமானையும் வழிபட்டனர். நவராத்திரி கொலுவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் புகழ்பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இது அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலமாகும். பழமையான இத்திருக்கோவிலில் சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நாட்களிலும் செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வந்து வழிபடுவோருக்கு புதிய வீடு கட்டுதல், திருமணம், இழந்த பதவி, நலமான வாழ்வு ஆகியன கிடைப்பதாக ஐதீகம். புராண காலத்தில் பகீரதன் என்னும் அரசன் வல்லக்கோட்டைக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இழந்த ராஜ்யத்தை பெற்றான். அதனால் வெள்ளிக்கிழமை 6 வாரங்கள் வல்லக்கோட்டைக்கு வந்து வழிபடுவோருக்கு இழந்த செல்வங்கள், பதவிகள், சொந்த வீடு, மனை ஆகியன கிடைப்பதாக பக்தர்களின் நம்பிக்கை. அதே போல இந்திரன் வந்து முருகப்பெருமானை பூஜித்து ஒரு இந்திராணியை மணந்தார். அதனால் 6 செவ்வாய்க்கிழமைகள் இத்திருக்கோவிலுக்கு வந்து மாலைகள் சாற்றி முருகப்பெருமானை பூஜிப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடுவதாக நம்பிக்கை. மேலும் இங்கு மாதந்தோறும் நடைபெறும் கல்யாண உற்சவத்தில் கலந்து திருமண பாக்கியம் பெற்றவர்கள் தொடர்ந்து வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இத்திருக்கோவிலில் புரட்டாசி நவராத்திரி உற்சவம் நடைபெற்று வருகிறது. இதனை ஒட்டி இங்குள்ள கருமாரி திரிபுர சுந்தரியம்மன் நாள்தோறும் பல்வேறு அலங்காரங்களில் காட்சியளித்து வருகின்றார். செவ்வாய்க்கிழமையன்று காலையில் அம்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதேபோன்று கருவறையில் உள்ள மூலவர் வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். மூலவர் எலுமிச்சை மாலை மற்றும் சாமந்தி மலர் மாலை அலங்காரத்தில் அருள் பாலித்தார். சஷ்டி மண்டபத்தில் உள்ள உற்சவர் கொடையாண்டவரும் திரிபுர சுந்தரியம்மனும் மஞ்சள் மலர் அலங்கார சேவையில் காட்சியளித்தனர். மாலை 5 மணிக்கு மூலவர் கருமாரி திரிபுர சுந்தரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. 6 மணிக்கு சுண்டல், பருப்பு பாயாசம் அம்மனுக்கு படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. மாலையில் அம்மனுக்கு நடைபெற்ற நவராத்திரி 8ஆம் நாள் சிறப்பு பூஜையில் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சோ செந்தில்குமார், வாலாஜாபாத் ஆய்வாளர் மா சிவராமகிருஷ்ணன், அறங்காவலர் குழு தலைவர் ஜ செந்தில் தேவராஜ், அறங்காவலர் த விஜயகுமார் கலந்து கொண்டனர். செவ்வாய் அன்று 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருக்கோவிலுக்கு வந்திருந்தனர். அரகுரா அரகுரா என்ற கோஷத்துடன் வரிசையில் சென்று முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபட்டனர். பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மண்டல இணை ஆணையர் திரு சி குமரதுரை அவர்களின் அறிவுரையின்படி திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மதுரை தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் புரட்டாசி பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருத்தேர் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலின் இணைப்பு கோவிலான மதுரை தல்லாக்குளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் நடைபெறும் பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்றான புரட்டாசி மாத பிரம்மோற்சவ பெருந்திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு தினமும் காலையில் பெருமாள் தாயார்களுடன் பல்வேறு அலங்காரத்திலும் மாலையில் பல்வேறு வாகனங்களிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இந்நிலையில் பிரம்மோற்சவ பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருத்தேர் வைபவம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் பெருமாள் எழுந்தருள நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து திருத்தேர் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. திருத்தேர் வலம் வந்த பகுதிகளில் எல்லாம் பக்தர்கள் கோவிந்தா என்னும் கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழா நாட்களில் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தெப்ப உற்சவம் வரும் 4ஆம் தேதி காலை மாலை என இரு வேளைகளில் நடைபெற உள்ள நிலையில் வரும் 5ஆம் தேதி உற்சவ சாந்தியுடன் விழா நிறைவு பெறுகிறது. கல்விக்கு அதிபதியான ஹயக்ரீவ பெருமாள் 4 வேதங்களையும் பிரம்மாவிற்கு உபதேசம் செய்தார் என்பது ஐதீகம். அதனைத் தொடர்ந்து விஜயதசமி அன்று ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதி தேவிக்கு ஆயக்கலைகள் 64 உபதேசம் செய்தார் என்றும் கூறுவர். இதனையடுத்து ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதிக்கு உபதேசம் செய்த இந்த நாளில் கல்வி கற்க உள்ள குழந்தைகள் நெல்மணியில் ஹரி நமோஸ்து சித்தம் என்று நெல்மணிகளில் எழுதி கல்வியை தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் பூரண அருளும் குழந்தைகளுக்கு ஞானமும் பெறுவர் என்பது ஐதீகம். இதனையொட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் முன்னிலையில் பெற்றோர் தங்களது குழந்தைகளை நெல்மணியில் ஹரி ஓம் மற்றும் ஆ எழுதி கற்றலை தொடங்கி வைத்து பெருமாளை வழிபட்டு சென்றனர்.